Hi guys, welcome to my channel. நீங்களும் என்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ Newspaper பார்த்து அதுலேருந்து current affairs வந்து எடுக்க தெரியாதவங்க, ரீட் பண்ணி எப்படி வந்து அதை வந்து படிக்கணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி சொல்லித்தரேன். ஆனால் மேக்ஸிமம் Newspaper தான் படிக்கணும். பட் முடியாத பட்சத்தில் அதை படிக்க முடியாமல் சுச்சுவேஷன் இருக்கவங்களுக்கு அவங்களுக்காண்டி நான் சொல்கிறேன். டெய்லி வந்து 10 மினிட்ஸ் வந்து ஒரு current affairs video வந்து பாருங்கள். ஏதாச்சும் ஒரு சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து அந்த current அஃபேர்ஸில் டெய்லி குவிஸ் மாதிரி வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் மந்த்து இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணி பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணுறப்ப நமக்கு ஒரு Newspaper படித்த ஒரு ஃபீல் இருக்கும். இன்னொன்று அதிகமாக சொன்னால் ரொம்ப அதிகமான current affairs படிக்காதீங்க. மேக்ஸிமம் எது வந்து முக்கியமானது அப்படின்னா facts, dates, important schemes, appointments, reports, indices, இந்த 5 கேட்டகரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் Newspaper படிக்காதீங்கன்னு சொல்ல வரல. எப்படி படிக்கணும் current affairs அப்படிங்கிறது டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காம என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக உங்களை மிஸ்கைட் பண்ணலை. current affairs எப்படி படிக்கணும், எப்படி அந்த இதை அப்ரோச் பண்ணணும்னு தெரியாதவங்களுக்காக நான் அந்த ஷார்ட்கட்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் போடுறேன். Thanks for வாட்சிங்.